ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பூண்டு சாதத்துக்கு என்னென்ன எடுத்துருக்கேன்னா, நான் ஒரு கட்டி பூண்டை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடுசாக நீளமாக வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு குட்டி பச்சை மிளகா, குட்டி மிளகா வந்து ஒரு 4-5 மிளகா எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பும். இப்போது இதை எடுத்து தூக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வாங்க பூண்டு சாதம் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கல் காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல் காஞ்சிருச்சு. நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் வந்து யூஸ் பண்ணுறது ரைஸ் பிராண்ட் ஆயில். ஓகே, ஒரு 2 ஸ்பூன். இப்போ வந்து ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ வந்து கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதையும் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வரட்டும். சாப்பாட்டுக்குள்ளே அப்படியே பருப்பு கறி வரும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கலாம். கசக்கி போட்டால் நல்லா மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா ஒரு நிமிஷம் வணக்கிட்டு, பூண்டு வந்து ஒரு நிமிஷம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், கருவேப்பிலும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து எல்லாமே நல்லா ஒரு நிமிஷம் ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரட்டும். இப்போ வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் சாம்பார் தூள். இதை நல்லா அந்த தூளுகள்லாம் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வணக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா சுருண்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சாப்பாடு உள்ளே போட போகிறோம். சரிங்களா? நமக்கு எந்த அளவுக்கு சாப்பாடு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியது. இப்போ நம்ம கிளறிட்டு சாப்பாடு தேவைன்னா போட்டுக்கலாம். பூண்டு சாப்பாடு வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. இந்த வாயு தொல்லை இதெல்லாம் இருந்தாலுமே கண்ட்ரோல் ஆகும். இதை வந்து வாரத்தில் ஒரு டைமாவது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். கேஸு வாயு இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருந்தோம்னா கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இனிமேல் வந்து சாப்பாடு போடுங்க.
நல்லா ஒயிட் ரைஸ் தெரியாமல் நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ஒரு டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். அவ்வளோதான், நமக்கு இப்போ பூண்டு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். ஓகேவா? எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பூண்டெல்லாம் அப்படியே சூப்பராக சாஃப்டாக நல்லா வணங்கிடுச்சு. எல்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அருமையான பூண்டு சாதம் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பூண்டு சாப்பாடு எவ்வளவு ஜம்முன்னு அருமையாக ரெடியாக இருக்குது. Thank you friends.